ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே என்னுடைய வாழ்த்தலையும் வணக்கத்தையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அநேக நாட்கள் கழித்து உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள் என்ற தலைப்பிலே சில காலம் உங்களோடு கூட சிந்திக்க விரும்புகிறேன். மாம்சத்தை எப்படி மேற்கொள்வது, ஆவிக்கேற்றபடி எப்படி நடந்து கொள்வது, மாம்சத்தின் கிரியைகளை மேற்கொண்டு ஆவியின் கனி நம்மிலே எப்படி உருவாவது என்பதை குறித்தான வேத பாட தொடரை உங்கள் மத்தியிலே நான் பேச இருக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் நீங்களும் என்னோடு கூட வாருங்கள். நம் வேதத்தை ஒன்றாக சேர்ந்து சிந்திக்கலாம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களை நான் வாசித்து உங்கள் மத்தியிலே சிந்திக்க விரும்புகிறேன்.
கலாத்தியர் ஐந்து பதினைந்து. நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். அப்படி ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். பதினாறாம் வசனம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள்.
பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்திய நாட்டு சபை விசுவாசிகளுக்கு ஒருவரை ஒருவர் கடித்து பட்சிக்க கூடாது, அப்படி கடித்து பட்சிப்பீர்களானால் அழிவீர்கள் என்று சொல்லுகிறார். விசுவாசிகள் மாம்சத்தால் நிறைந்திருப்பார்களானால், மாம்சத்தால் ஆட்கொள்ளப்படுவார்களானால் ஒருவரை ஒருவர் கடிந்து பட்சித்துக் கொள்வோம். மாம்சம் என்றால் என்ன? மாம்சம் என்று சொல்லும்போது புதிய ஏற்பாட்டிலே ரெண்டு அர்த்தத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, நம்முடைய சரீரம், நம்முடைய உடல், இது மாம்சம் என்று வேதம் அழைக்கிறது. அடுத்தது, நாம் பிறக்கும் போதே பழைய சுபாவத்தோடு பிறந்திருக்கிறோம். பழைய விழுந்து போன மாம்ச சுபாவத்தோடு பிறந்திருக்கிறோம். அதான் ஆதாமின் சுபாவம், ஜென்ம சுபாவம். இந்த பாவ சுபாவத்திற்கு நாம் இடம் கொடுக்கும் போது நாம் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சிப்போம். அதனாலே ஒருவரை ஒருவர் அழித்துக் கொள்வோம். அப்படி செய்யாதபடிக்கு பாருங்கள் என்று பவுல் புத்திமதி சொல்லுகிறார். ஒருவேளை கலாத்திய பட்டத்து சபையினுடைய விசுவாசிகள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தார்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. அதனால்தான் பவுல் இதை கடிதத்திலே எழுதுகிறார். அப்படியானால் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், சகோதரனே, அப்படியானால் எப்பொழுதுமே நான் மென்மையாகத்தான் பேசிக்கொண்டே இருக்க வேண்டுமா? மற்றவர்கள் தவறு செய்தால் நான் கடிந்து கொள்ளக்கூடாதா? அவர்களை திருத்தக்கூடாதா? என்னுடைய பிள்ளைகள் தவறு செய்தால் அவர்களை நான் கடிந்து கொண்டு சிட்சிக்க கூடாதா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட சொல்லி இருக்கிறாரே, நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறாரே, இதெல்லாம் என்ன என்று நீங்கள் கேட்டால், நாம் மற்றவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கலாம். அதற்கு அதற்குரிய வசனங்கள் பழைய ஏற்பாட்டிலும் இருக்கிறது, புதிய ஏற்பாட்டிலும் இருக்கிறது. என்னோடு கூட பழைய ஏற்பாட்டிலே லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துக்கு திருப்புங்கள். உன் சகோதரனை உன் உள்ளத்தில் பகையாயாக பிறன் மேல் பாவம் சுமராதபடிக்கு அவனை எப்படியும் கடிந்து கொள்ள வேண்டும். நாம் மற்றவர்களை பகைப்பதற்கு நமக்கு அனுமதி இல்லை. நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. உன்னில் அன்பாயிருப்பது போல பிறனிடத்திலும் அன்பாயிருப்பாயாக என்று பழைய ஏற்பாடு கட்டளையிடுகிறது. அதனாலே நாம் அன்பாய் இருப்பதினாலே என்ன செய்யலாம்? மற்றவர்கள் தவறு செய்யும் போது அவர்கள் மேல் குற்ற சுமராதபடிக்கு அவர்களை எப்படியும் கடிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இருதயத்தின் கசப்பினால் அல்ல, விரோதத்தினால் அல்ல, பகையினால் அல்ல, மற்றவர்கள் மேல் வைத்த அன்பினாலே மற்றவர்களை நாம் கடிந்து கொள்ளலாம். ஆனால் விரோதத்தினால் அல்ல, பழி தீர்ப்பதற்காக அல்ல. பிரியமானவர்களை, கசப்பினாலே ஒருவரை ஒருவர் கடிந்து கொள்ளக்கூடாது. அப்படி நாம் செய்வோமானால் அது கடித்து கொள்ளுகிறதாக ஆகும். கடித்து பட்சிப்பீர்களானால் என்று பவுல் சொல்லுகிறார். புதிய ஏற்பாட்டிலும் கூட ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே பவுல் தீமோத்தேயுவை பார்த்து இப்படியாக சொல்லுகிறார். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவை பார்த்து கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு என்று சொல்லுகிறார். இங்கேயும் கூட கண்டனம் செய்வதும் கடிந்து கொள்ளுதலும் அன்பினால் செய்யப்பட வேண்டுமே அல்லாமல் ஒருபோதும் கசப்பினாலே, விரோதத்தினாலே, கோபத்தினாலே, மூர்க்கத்தினாலே செய்யப்படக்கூடாது. நம்முடைய பிள்ளைகள் தவறு செய்யும் போது நாம் அவர்களை கடிந்து கொண்டு சிட்சித்து திருத்த வேண்டும். அதை அன்பினால் செய்ய வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் தவறு செய்யும் போது அவர்களை நாம் அன்பு கூறுகிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்களை நாம் கடிந்து கொள்ளாவிட்டால், அவர்களை சிட்சிக்காவிட்டால் நாம் அவர்களிலே அன்பாய் இல்லை என்று அர்த்தம். பிரியமானவர்களே, ஆண்டவரும் நம்மேலே அன்பாய் இருக்கிறார். அவர் அன்பினால் என்ன செய்கிறார் தெரியுமா? நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். ஆகவே கடிந்து கொள்ளுதல் என்பது வேறு, கடித்து பட்சிப்பது என்பது வேறு. வேதம் நாம் அன்பினால் ஒருவரை ஒருவர் கடிந்து கொண்டு அவர்களுடைய நன்மைக்கு ஏதுவாக நாம் அவர்களை சிட்சிக்கலாம், அதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் கசப்பினாலே, விரோதத்தினாலே, பகையினாலே ஒருவரை ஒருவர் கடித்து பட்சிக்க நமக்கு அனுமதி இல்லை. இது அன்பினால் வருகிறது அல்ல, இது மாம்சத்தின் கிரியை. நம்முடைய பழைய சுபாவத்தை நாம் ஆளுகை செய்வதற்கு இடம் கொடுப்போமானால், நாம் விழுந்து போன நம்முடைய பழைய சுபாவம், ஜென்ம சுபாவம், இந்த மாம்சத்துக்கு இடம் கொடுப்போமானால் இது நாம் ஒருவரை ஒருவர் கட்சி கடிந்து பட்சிக்கும்படியாக செய்துவிடும். ஒரு மிருகம் எப்படி அதனுடைய இரையின் மேல் பாய்ந்து கடித்து வேதனை உண்டாக்கி அதை பட்சித்து கடைசியில் இந்த மிருகத்தை அழிப்பதை போல, நாம் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சிக்கும் போது மற்றவர்களை நம்முடைய வார்த்தையினாலே துன்பப்படுத்துகிறோம், அவர்களை காயப்படுத்துகிறோம், அவர்களை வேதனைப்படுத்துகிறோம். கடைசியில என்ன ஆகும்? ஒருவரை ஒருவர் கடித்து பட்சிக்கிறோம். அதனாலே குடும்பத்திலே பிரிவு உண்டாகிறது, குடும்பங்கள் பிரிந்து போகிறது. பாருங்கள், கணவனும் மனைவியும் சண்டை போடும்போது ஆரம்பத்திலே மிக மெதுவாக சண்டை ஆரம்பிக்கிறது. கொஞ்ச நேரம் அது சூடு பிடிக்கும் போது கணவனும் கட்டுப்பாட்டை இழக்கிறார், மனைவியும் கட்டுப்பாட்டை இழக்கிறார்கள். இருவரும் உணர்வின் உச்ச கட்டத்திற்கு போய் ஒருவரை ஒருவர் தங்கள் வார்த்தைகளினாலே காயப்படுத்த ஆரம்பிக்கிறார்கள். அதனால என்ன ஆகிறது? அந்த காயம் ஆறாமல் இருந்து இருவரும் ஒருவரை ஒருவர் பிரிந்து போக தீர்மானித்து கடைசியிலே விவாகரத்திலே முடிகிறது. குடும்பம் அழிந்து போகிறதை பார்க்கிறீர்களா? இது குடும்பத்திலே மட்டுமல்ல, சபையிலும் கூட ஒரு சகோதரனோ அல்லது சகோதரியோ இன்னொருவரை கடித்து பட்சிக்கும் போது என்ன ஆகிறது? காயம் ஏற்படுகிறது, சொல்லனா துயரம் ஏற்படுகிறது. வார்த்தைகளினாலே வேதனை உண்டாக்கும் போது அது ஆறாத புண்ணாக மாறுகிறது. கடைசியிலே இருவருக்கும் இடையே ஐக்கியம் இல்லாமல் போகிறது, சபை உடைந்து போகிறது. ஒருவேளை அந்த சகோதரனோ சகோதரியோ கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகக்கூடிய நிலைமை கூட ஏற்படுகிறது. பிரியமானவர்களே, சமுதாயத்திலே நாம் மற்றவர்களை கடிந்து கொள்ளும் போது கசப்பினாலே, விரோதத்தினாலே, பகையினாலே அப்படி செய்யும் போது கர்த்தரை பற்றிய சாட்சியை நாம் இழந்து போகிறோம். நாம் நல்ல நட்பை இழந்து போகிறோம், நல்ல உறவுகளை இழந்து போகிறோம். அதனால்தான் பவுல் சொல்லுகிறார், ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிந்து போவீர்கள், அப்படி அழிந்து போகாதபடி ஜாக்கிரதையாயிருங்கள் என்று சொல்லுகிறார். இப்படி கடித்து போகாமல் இருப்பதற்கு, மாம்சத்தை மேற்கொள்வதற்கு என்ன வழி என்று சொன்னால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, நாம் ரட்சிக்கப்படும் போது தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறார். இப்பொழுது ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். ஆவியானவருக்கு முழு கட்டுப்பாட்டையும் கொடுக்க வேண்டும். ஆவியானவர் நம்மை நிரப்புவதற்கு இடம் கொடுக்க வேண்டும். அப்பொழுது ஆவிக்கேற்றபடி நாம் நடக்க முடியும், ஆவிக்கேற்றபடி வாழ முடியும். அதனாலே நாம் மாம்ச இச்சையை மேற்கொள்ள முடியும். ஆவியானவர் நம்முடைய இருதயத்திலே வந்து தங்கும் போது, ஒன்று நாம் அவரை துக்கப்படுத்தலாம், நாம் அவரை அவித்து போடலாம். இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்க்கையினுடைய முழு கட்டுப்பாட்டையும் அவருடைய கையிலே கொடுக்கலாம். அப்படி நம்முடைய வாழ்க்கையின் முழு கட்டுப்பாட்டையும் அவருடைய கையிலே கொடுக்கும் போது ஆவியானவர் நம்மை நிரப்புகிறார். அப்பொழுதுதான் ஆவிக்கேற்றபடி நடக்கிறோம், ஆவிக்கேற்றபடி வாழ்கிறோம். ஆவியானவர் நம்மை நடத்துகிறார். எப்படி நடத்துவார்? தன்னுடைய வார்த்தை கொண்டு. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. ஆகவே வேத வசனம் நமக்கு எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? நாம் பழைய சுபாவமாகிய மாம்சத்தை மேற்கொண்டு நாம் ஆவிக்கேற்றபடி ஜீவித்து ஆவியின் கனியை நம்மிலே ஆவியானவர் உருவாக்கத்தக்கதாக ஆவியானவராலே நடத்தப்படுவதற்கு வேத வாக்கியங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக நம்மை மறுரூபப்படுத்துகிறார். கிறிஸ்துவின் சுபாவங்கள் நம்மில உருவாவதற்கு அவர் நமக்கு உதவி செய்கிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வோமா? அப்படி வாழ ஆண்டவர் எனக்கும் நம் அனைவருக்கும் கிருபை தருவாராக. ஆமேன்.